ஆதாரம் சர்வ வித்யானாம். கூட்டு சவுண்டு கொஞ்சம். ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நிலம்பரை போல மேத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நல்லா சொல்ல வேண்டாமா? எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இது ஆடி அமாவாசை திருநாள். நமக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை, இந்த அன்னதானத்தை, இந்த யாகத்தை பெரும் செலவில் பொறுப்பேற்று நம்முடைய தேவகோட்டை சேர்மன் திரு பிர்லா கணேசன் அவர்கள் குடும்பத்தினரும் எனது அருமை மாப்பிள்ளை தேவகோட்டை வழக்கறிஞர் ராம்ஜி அவர்களும் இணைந்து இந்த ஆடி அமாவாசையை இரண்டாவது முறையாக இன்றைக்கு நமக்கு உபயமாக தந்தருளி இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சக்தி பீடத்தின் சார்பில் மிகுந்த நன்றியையும், இந்த அம்பாளுடைய கருணையாலே அருளாலே அவர்கள் குடும்பம், அவர்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற்று அவர்கள் குடும்பம் நீடூழி நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்தித்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். சேர்ந்திருக்கக்கூடிய பக்தர்களும் அவர்கள் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ண. இப்படி இந்த ஆடி மாச அமாவாசை திருநாளிலே அமைதி அமைதிமா, பின்னாடி தான் பேசுறாங்க. பின்னாடி அம்மா இங்க நின்னுட்டு பேசிட்டு இருக்காதீங்க தயவு செய்து. யார் பேசுறது? இந்த ஆடி மாசம் என்பது ஆடி மாசம்னு பேர் வைக்கப்படாது. என்னைய கேட்டா அதை எடுத்துட்டும் பக்தி மாசம்னு பேர் வச்சிடலாம் இல்லையா? கைதட்டுங்க ஜோரா. பக்திக்கு உகந்த மாதம் ஆடி மாசம். பெண்கள் புறம் சிவப்பாடையோடு ஆடி வெள்ளிக்கிழமைகளிலும் ஆடி செவ்வாயிலும் ஆதிபராசக்தி அவதாரமாக எங்கு பார்த்தாலும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய அழகிய காட்சியை காண்கிறேன் இல்லையா? இது பக்தி மாசம். என்னெல்லாம் பக்தி இருக்கு சொல்லுங்க பாப்பா, என்ன விசேஷங்கள் இருக்குன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. ஆடி மாசத்துல என்னெல்லாம் விசேஷம் இருக்கு சொல்லுங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கு அற்புதம். அப்புறம் ஆடி பௌர்ணமி, ஆடி பூரம், அப்புறம் ஆடி அமாவாசை, ரைட்டு. அப்புறம் ஆடி பதினெட்டு தான் சொல்லியாச்சு. ஆடி ஆடி கிருத்திகை, சூப்பர், அருமை அருமை அருமை. அப்புறம் எல்லாரும் சொல்ல மறந்த ஒண்ண நான் சொல்லவா? அதெல்லாம் சொல்லியாச்சு, செல்லாது செல்லாது, முதல்ல சொல்லியாச்சு.
எல்லாம் எல்லாருக்கும் பிடிச்ச ஆடி பதினெட்டு, ஆடி தள்ளுபடி
நான் சொல்ல வர்றது முக்கிய முக்கியமாக புராண நிகழ்வாக சொல்லக்கூடிய ஆடி தபசு.
ஐம்பது லட்சம் பிடிச்சது.
ஆடி தபசு எப்படி வந்தது தெரியுமா? சிவபெருமானும் பார்வதியும் பேசிட்டு இருக்கா. முதல்ல ஆடி மாசம் எப்படி வந்ததுன்னு பார்த்தோம். இந்த ஆடி மாசத்துல அந்த ஆடி என்பது ஒரு அசுரனுடைய பெயர். அதனாலதான் அதை மாத்தணும்னு சொன்னேன், பக்தி மாசம்னு மாத்திருவோம் அப்படின்னு. ஆடி என்பது அசுரன். அவன் என்ன பண்ணா, சிவபெருமான் மேல ரொம்ப காண்டா இருந்தான். ரொம்ப காண்டு அவனுக்கு. எப்படியாவது சிவபெருமான கொன்றணும்னு நினைச்சான். எவ்வளவு பெரிய மடையன்! அவனுக்குள்ளேயே சிவன் ஒளிந்திருப்பதை அவன் அறிவை அறியவில்லை. சிவனாக சிவன் இருப்பதை அவன் அறியவில்லை. மடையன் கொல்லணும்னு நினைச்சு என்ன பண்ணா, மிகுந்த தவ வலிமை கொண்டு கைலாயத்துக்கே போயிட்டான். போயிட்டு பார்வதி தேவி எங்கேயோ வீட்டு வேலையா அந்த பக்கம் இந்த பக்கம் போன நேரத்துல இவன் என்ன பண்ணா, பார்வதி மாதிரியே உருவம் எடுத்தான். நேராக சிவபெருமானை போய் கட்டி அணைக்க போனான். படைத்தவனுக்கு தெரியாதா உள்ளும் புறமும்? அவனும் அவரும் ஒன்னும் தெரியாத மாதிரி கட்டி அணைச்சு அவரை இறுக்கி கொல்லணும்னு பார்த்தா அவர் இவனை இறுக்கி கொன்னுட்டார். வேலை முடிஞ்சுச்சா? அதனாலதான் போலிகள் நடமாடக்கூடிய மாதம் என்பதாலே அதிக பக்தி உணர்வோடு ஆண்டவனை நாம் பணிய வேண்டிய மாதம் இது. அதனாலதான் கணவன் மனைவியை பிரிச்சு வச்சாங்க. இன்னொன்னு சொல்லுவா, ஆடி இதே கரு உற்றால் சித்திரை வைகாசியில வெயில் அடிக்கிற காலத்துல பிரசவம் வரும், அதனால பிரிச்சு வச்சாங்க. இதுவும் ஒரு காரணம், இது புராண காரணம். அப்படிப்பட்ட அந்த ஆடி மாசத்துல சிவனும் பார்வதியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் அமைதி அம்மா, அம்மா அமைதி, அம்மா அமைதி, தயவு செய்து அமைதி. பின்னால நின்று பேசினா என்னால முன்னாடி பேச முடியாது, தயவு செய்து. அப்போ சிவபெருமானும் பார்வதியும் பேசின்னு இருக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்கார்ந்து அந்யோன்யமா பேசின்னு இருக்கா. இப்போ சிவபெருமான் ஒரு சொல்ல சொல்றார், என்ன பார்வதி உனக்கு தெரியுமா ஒரு விஷயம் அப்படின்னு கேட்கிறார். என்ன விஷயம்? அம்மா ஏம்மா பேசாதேன்னு சொல்றேன், தாயி தாய் பேசாதேன்னு சொல்றேன், கொஞ்சம் அமைதி, எனக்கு இங்க பேச முடியல, தயவு செய்து. ஹலோ மைக் என்னாச்சுப்பா?
அப்போ சிவபெருமான் பார்வதி கிட்ட சொல்றார், ஐயா என்னன்னு சொல்லுங்க, அந்த ரகசியத்தை நானும் தெரிஞ்சுக்கிறேன். தெரியுமா மகாவிஷ்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறேன். ஆமா, என்னுடைய சகோதரர் மகாவிஷ்ணு அப்படிங்கிறார். அடி போடி, மகாவிஷ்ணுவும் நானும் ஒண்ணு அப்படிங்கிறார். உடனே பார்வதி சொல்றா, போங்க போங்க, அப்படி சொன்னா அபத்தமா போயிடும். நீங்க ஆத்துக்காரர், அவர் அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொன்னா என்னைய பத்தி உலகம் தப்பா பேசும், இப்படி ஒரு அபத்தமான கருத்தை சொல்லலாமா அப்படின்னு பார்வதி கொலிங்கெல்லாம் கேட்கிறா. நிறைய விஷயங்களை சிவபெருமான்கிட்ட இருந்து தோண்டி எடுக்கணுங்கிறதுக்காக சாதாரண பெண் போல, அறியாத பெண் போல பார்வதி தேவி சிவபெருமானிடம் வாதாடுகிறார். இப்ப சொல்ற, இல்லடி நானும் மகாவிஷ்ணு ஒண்ணுதான். எப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஜீவராசிகளிலும் நான் ஆத்மாவாக நிறைந்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா? ஆமா, நீங்க தான் எல்லா ஜீவராசிகளும் ஆத்மாவாக நிறைந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த மகாவிஷ்ணு அந்த ஆத்மாவுக்குள்ளே அந்தராத்மாவாக எல்லா ஜீவராசியிலும் உள்ளுக்குள்ளே ஒளிந்திருக்கிறான் மகாவிஷ்ணு. நானும் அவனும் ஒன்னடியே என்று சொன்னான்.
எங்க
நீங்க சொல்வதை தத்துவார்த்தமாக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒரே உருவமா நான் உங்களை தரிசனம் பண்ணணும்னு பார்வதி தேவி வரம் கேட்டாள்.
அப்புறம் மேலே டாப் அப்புறம் வைக்கிறேன். இதுலையும் இதில்
அப்போ சொன்னா
எப்படி உரிமையாக மட்டும். ஆ சரி ரைட்,
ஒன்று
பார்வதி தேவி, செண்பகவனம் இருக்கிறது.
அவ்வளோதானா? அவ்வளோதானா? எடுங்க.
உங்களுக்குள்ள வைங்க. எங்கே தூக்கிட்டு போக போகிறீங்க?
செண்பகவனம் அது யார், எந்த ஏரியா? அதான் சங்கரன் கோவில். அந்த சங்கரன் கோவில், சங்கரன் செண்பக வனத்தில நீ பசுவாக பிறந்து பசுவாக வளர்ந்து தவம் செய்து வா, உனக்கு அந்த காட்சி கிடைக்கும்.
ஆ,
அப்படி அம்பாள் ஆடி தபசு இருந்து பசுவாக அந்த வனத்திலே மேய்ந்து திரிந்து சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இணைந்து பாதி பாதியாக சங்கர நாராயணாக அம்பிகைக்கு காட்சி கொடுத்து அம்பிகை அம்பிகையினுடைய முழு உருவத்தை பெறச் செய்தார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம் அந்த ஆடி தபசு நடக்கிற மாதம் இந்த ஆடி மாதம். சங்கரன் கோவில்ல மிகப்பெரிய கொண்டாட்டம்.
அவ்வளோதானே? அவ்வளோதானே?
அவ்வளோதான். பழம் இதை வெட்டுறீங்களா?
அதை பார்த்திருக்கீங்களா?
பலாப்பழத்தை வெட்டுறீங்களா?
பார்த்ததில்லை.
வெட்டுவோம், கொடுங்க.
சங்கர நாராயணர் யாராவது தரிசனம் பண்ணியிருக்கீங்களா? சிவனும் பா மகாவிஷ்ணுவும் பாதி பாதியா. நம்ம வேணா இங்க நிறுவிடுவோமா?
வானக்கல்ல எங்கள் கடை தானே பலாப்பழமே.
சங்கரனு நாராயணையும் பாதி பாதியா.
அருவா எடுத்தாடுறேன், கட்டை எடுத்தாடுறேன்.
சங்கரன் பக்கத்துல இந்த பக்கம் பார்வதி தேவியும் இந்த பக்கம் மகாலட்சுமியையும் வச்சு சங்கர நாராயணரை வச்சு ஒரே சன்னதியில
அதை அங்கிட்டு வைங்க, அதை அங்கக்குள்ளே வைங்க,
அங்கே வச்சுருக்கோம்.
வச்சிடலாம். அம்பாளை கொண்டு அங்க கும்பாபிஷேகம் பண்ணா நாம அந்த மாதிரி இந்த சன்னதியை மாத்திடுறோம்.
அங்கக்குள்ளே வைங்க சொல்கிறேன். இன்னொன்று தர்றேன்.
அப்படி அற்புதமான அந்த சங்கர நாராயணர் வரலாறு ஆடி தபசு நடந்த மாசம் இந்த மாசம் ஆடி அமாவாசை.
இது ரெண்டு ரெண்டாக வெட்டலாம்.
ரெண்டு ரெண்டா அதை பிரிக்கணும்.
இந்த தினத்துல
ரெண்டா
முப்பத்து முக்கோடி தேவர்களும்
ரெண்டாக வெட்டி ரெண்டாக நாலாக அவ்வளோதான்.
ரெண்டு நாலு. ஆ
ஏன் அந்த ஆடி அமாவாசை என்று எல்லாரும் காவேரியில போய் நீராடுறா, ஆடி பதினெட்டுல நீராடுறான்னு இந்த ஆடி மாசத்துல முப்பத்து முக்கோடி தேவர்களும் தட்சிண கங்கை என்று போற்றக்கூடிய காவிரியிலே வந்து நீராடி அந்த தேவலோகத்திலே தாங்கள் செய்த தவ வலிமையினுடைய அருட்கொடையை அந்த தீர்த்தத்திலே கலந்து விட்டு செல்வதாக ஐதீகம். அதனாலே நாமளும் அந்த காவிரியிலே நீந்தும் போது அவர்களுடைய ஆசீர்வாதமும் அவர்களுடைய அருளும் அவர்களுடைய ஸ்பரிசமும் நமக்கு கிடைக்கும் என்பதாலே காவிரியிலே நாம் எல்லாம் நீராடுகிறோம். தெரியுதா காவேரியில ஏன் நீராடுறோம்னு? இப்படி ஆடி மாசம் புனிதமான மாசம், மிக அற்புதமான மாசம் இல்லையா? ஏதாவது சந்தேகம் இருக்கா ஆடி மாசத்தை பத்தி? ஒரு சந்தேகம் இல்லையா? இப்படிப்பட்ட
இது நாலாக்கணும்.
ரைட்டு.
ஆடி பதினெட்டுல என்னெல்லாம் செய்யலாம்?
ஆமாம், அதை ஆறாக்கணும்.
ஆடி மாசம் பீடை மாசம்னு கல்யாணம் பண்றது இல்லை, கிரகப்பிரவேசம் பண்றது இல்லை, சுபகாரியங்களை விளக்கிட்டு பக்தி காரியங்கள்ல ஈடுபடணும். அப்படிங்கும் போது அந்த ஆடி பதினெட்டுல என்னெல்லாம் செய்யலாம், என்ன அதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாஸ்து அது ராகு கால நேரத்திலே வந்தாலும் யமகண்ட வேளையிலே வந்தாலும் எந்த கிழமையிலே வந்தாலும் வாஸ்துக்கு தோஷம் இல்லை என்பது ஐதீகம். அதுபோல ஆடி பதினெட்டு எந்த கிழமையிலே வந்தாலும் எந்த நாளிலே வந்தாலும் எந்த தோஷமும் இல்லாமல் நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக ஆடி பதினெட்டு. வேற சந்தேகம்? சந்தேகம் இல்லையா? இந்த ஆடி பௌர்ணமின்னு சொன்னீங்க அம்மா, விசேஷமான நாள். எப்படி விசேஷம் அப்படின்னு கேட்டேன்னா, அசுரர்கள் மது கைடவர்கள் வேதங்களை யார்கிட்ட இருந்து திருடிட்டு போனா? பிரம்மன்ட்ட இருந்து திருடிட்டு போயிட்டா. பாதாள லோகத்துல கொண்டே ஒளிச்சு வச்சுட்டா. வேதங்கள் கையில இல்லாதனாலே பிரம்மனாலே படைப்பு தொழிலை தொடர முடியவில்லை, உலகம் ஸ்தம்பித்தது. அப்போ பிரம்மன் போய் யார்கிட்ட அழுதான்? மகாவிஷ்ணுட்ட அழுதான். அப்பா, இந்த மாதிரி இந்த பசங்கள்லாம் ரவுடி பசங்க வேதங்களை எல்லாம் என்கிட்ட இருந்து திருடிட்டு போயிட்டா, நீ தான் எப்படியாவது காப்பாத்து. பகவான் மகாவிஷ்ணு ஹயக்ரீவராக அவதாரம் செய்து குதிரை முகத்தோட பாதாள லோகத்திற்கு சென்று மது வைடவர்களை சங்காரம் செய்து வேதங்களை மீட்டு எடுத்துக்கொண்டு மேலுலகத்துக்கு வந்து அந்த வேதங்களை பிரம்மனிடம் சுத்தம் செய்து, அசுரர்கள் கைப்பட்டதாலே அசுத்தம் பெற்ற வேதத்தை சுத்தம் செய்து தன் மூச்சு காற்றினாலே சுத்தமாக பிரம்மனிடம் ஒப்படைத்த நாள் இந்த ஆடி பௌர்ணமி.
இப்படி பல சிறப்புகளை எல்லாம் இந்த ஆடி பௌர்ணமியிலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆடி வளர்பிறை பஞ்சமி, அதுக்கு பேர் என்ன? நாக பஞ்சமி, கருட பஞ்சமின்னு பேர். நாகங்களுக்கும் கருடனுக்கும் தீராத பகையை முடித்து வைத்து அவை ஒற்றுமையாக வாழ்வதற்காகவே, ஒற்றுமைனா ரொம்ப அதிகமா சண்டை போடாம அதது வேலையை அதது பார்த்துட்டு போற மாதிரி, எங்கேயாவது சந்திக்கும் போதுதான் பகை வருது. அப்படி ஒரு சாந்தப்படுத்தி ரெண்டு பேரையும் அவங்கவுங்க பாதையில திருப்பி இந்த பஞ்சமி தினத்தை நாக பஞ்சமியாகவும் கருட பஞ்சமியாகவும் கொண்டாடுமாறு இறைவன் பணித்த ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த வருகின்ற ஆடி மாசம் வரக்கூடிய பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, நாக பஞ்சமியாக நம்ம கொண்டாடி அதுல வாராகிக்கு யாகங்கள்லாம் சிறப்பா நடக்க இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பஞ்சமி யாகம் இருக்கு, சாயங்காலம் நாலு மணிக்கு நீங்க வருகை தந்து கலந்து கொள்ளலாம். இந்த ஆடி பதினெட்டுல இன்னொரு விசேஷம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஆடி பதினெட்டுல ராவணன் யாரு? ராவணன் எந்த இனத்தை சேர்ந்தவன் தெரியுமா? பிராமணன், வேதம் படித்த அந்தணன். ராமன் யாரு? சத்திரியர் குல மன்னர். சத்திரிய குல மன்னராலே ஒரு அந்தணன் கொல்லப்பட்டான் என்று எடுத்துக்கொள்ள முடியாது, ஒரு அசுரன் கொல்லப்பட்டான் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்த போதும் அவன் அந்தணனாக இருந்த காரணத்தினாலே ஒரு அந்தணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் ராமனை பிடித்துக் கொண்டது. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை எங்க போக்குறார்? அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஆடி மாசத்துல காவேரியிலே நீராடுகின்ற அந்த அற்புதமான தருணத்திலே ஆடி பதினெட்டாம் பெருக்கிலே காவேரியிலே ராமன் நீராடி தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டான் என்பதை புராணம் சொல்லும். இப்படி அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடந்த இந்த ஆடி மாசம் அமாவாசை தினத்துல இந்த யாகத்தையும் அன்னதானத்தையும் உபயமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இரு குடும்பத்தார்களும் சீரும் சிறப்புமாக வாழ அடியேன் பிரத்யங்கிரா தேவியின் பாதம் பணிந்து அவர்கள் எல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும். வருஷா வருஷம் விட்டுறாம செய்யணும் கண்டிப்பா. அதுக்குத்தானே முருகனே வந்து பிறந்திருக்கார். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில நம்முடைய ஆலயத்திலே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லணும். யாருமே ஒரு பழமொழி, அம்மா அமைதி, என்னம்மா பக்கத்தை பேசாதீங்கன்னு சொல்றேன்.
ஒரு பழமொழியை சொல்லாம விட்டீங்க. ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், ஜவுளி கடையில ஆடி தள்ளுபடி, அதை மறந்துட்டிய. சரி, அதை விட்டுட்டிய. ஆடிப்பட்டம் தேடி விதை, அதை யாராவது சொன்னேல? பூமி எவ்வளவு முக்கியமானது. சித்திரை வைகாசியில பூமி வெப்பத்தாலே வெடித்து நிற்கும். அப்புறம் என்ன பண்ணும்? ஆடி அலரும் ஆணி அமரும். அந்த பக்குவத்துல பூமியிலே விதை விதைக்கும் பொழுது மழை பெய்து பூமியிலே பயிர்கள்லாம் வளர்வதற்கு அற்புதமான மாசமாக பூமி தாய் நமக்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்கு. நீங்க அம்மா தாயி அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க. அம்மா அங்க யாருமா சத்தம் போடுறது? தாயி கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க எல்லாம் கேட்கணும். பூமியில அம்மா பூமியில ஒரு விதை போடுறோம், ஒரு செடி முளைக்குது, நல்லா காய்க்குது. எத்தனை காய் காய்க்குது? எவ்வளவு காய் காய்க்குது? அது யாருடைய கருணை? பூமி தாயினுடைய கொடை. அப்படித்தான் ஒரு விஷயம் நடந்தது. என்ன நடந்ததுன்னா, ஒரு குரு ஆசிரமம் நடத்தினார். பசுமாடு இருந்தது. அம்மா இந்த பின்னால இருந்து பேசாதீங்க, கொஞ்சம் அமைதி. ஒரு குரு ஆசிரமம் நடத்தினார். பசுமாடு வச்சு பால் கறந்து உர ஊத்தி தயிர் எடுத்து அப்புறம் அதை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து நெய் எடுத்து ஹோமங்கள் செய்தார். ஹோமங்கள் செய்யும் போது ஒரு பசு ரெண்டு பசு ஆசிரமத்துல இருக்கு. எவ்வளவு நெய் வந்துடும்? இவ்வளவுதான் வரும். என்ன பண்றார் குருநாதர்? உட்கார்ந்து ஹோமம் பண்றார் பௌர்ணமிக்கு. ஓம் நாராயணாய ஸ்வாஹா, ஓம் வாசுதேவாய ஸ்வாஹா, ஓம் கிருஷ்ணாய ஸ்வாஹா அப்படின்னு ஒவ்வொரு ஸ்பூன் நெய் விடுறார் யாகத்துல. உடனே சிஷ்யனுக்கு சந்தேகம் வந்துடும். கூப்பிட்டார், குருட்ட போய் நமஸ்காரம் பண்ண. குருவே சரணம். என்ன, நம்ம ஆசிரமத்துக்கு நம்ம நாலு அஞ்சு பேர் இருக்கோம், சாப்பாட்டுக்கு எப்படி பார்த்தாலும் மாசம் முழுவதும் ரெண்டு லிட்டர் நெய் தேவைப்படுது. நீங்க ஒரு சிறிய கரண்டியாலே இந்த உலகத்தை எல்லாம் ஆளக்கூடிய பரம்பொருளாகிய ஸ்ரீமன் நாராயணனுக்கு நாராயணாய ஸ்வாஹா அப்படின்னு என்ன கொடுக்கிறேன்? ஒரு ஸ்பூன்ல நெய் கொடுக்கிறேன்.
அது போருமா? உலகையெல்லாம் கட்டி ஆளும் நாராயணனுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போதுமா? அது எப்படி பத்தும் இறைவா? சரிங்க வாடா. மறுநாள் கூட்டின்னு போனா அப்படியே வயல் வழியா போனேன். வயல்ல அந்த பக்கம் உழுதுன்னு இருந்தா, அந்த பக்கம் நாத்து பாவின்னு இருந்தா, ஒரு வயல்ல ஒரு வயல்ல உழுது கிழுது சரி பண்ணிட்டு ஒரு பக்கத்துல நாத்தங்கால்ல நெல்லு விதை விதைச்சுட்டு இருந்தான். அப்போ அங்க கூட்டிட்டு போனார் குரு. யார? சிஷ்யனை கூட்டிட்டு போய் அந்த விவசாயிகிட்ட பேசுறார். ஐயா, இந்த நாற்றங்கால்ல எத்தனை படி விதை போடுறீங்க? நாங்க ஒரு பத்து படி நெல் விதை போடுறோம் அப்படின்னு. சரி, பத்து படி போடுறீங்களா? சரி, இது நல்லா விளைஞ்சு நல்லா பயிராகி அறுவடையாகி எவ்வளவு நெல் வரும் அப்படின்னு கேட்டார். சொன்னா எப்படியும் ஒரு ஐம்பது மூட்டை நெல் வரும்னு விவசாயி சொன்னார். உடனே குருநாதர் கேட்டார், பத்து படி நெல்லு தானே நீ போடுற, அந்த பத்து படி நெல்லு தானே வரணும், எப்படி ஐயா ஐம்பது மூட்டை நெல்லு வரும்னு குருநாதர் கேட்டார். கேள்வி சரிதானே, தர்க்கம். பத்து மூட்டையை போ பத்து படியை போட்டா பத்து படி தானே வரணும், அது எப்படி ஐம்பது மூட்டை வரும் சொன்னா, பூமி தாயினுடைய கருணை ஐயா, நாங்கள் பத்து படி நெல்லை பூமியிலே போடுகிறோம், ஐம்பது மூட்டையாக பூமி தாய் எங்களுக்கு அள்ளி தருகிறாள் என்று சொன்னார். ஓ, அப்ப சிஷ்யனை கூப்பிட்டார், கேட்டியா அப்படின்னு. நம்ம ஹோம குண்டம் எங்கடா வச்சிருக்கோம்? பூமியில. ஹோமத்தை எதுல பண்றோம்? நெய்யை மட்டும் விடல, நெய்யோட வேத மந்திரமாகிய ஓம் நாராயணாய ஸ்வாஹா வேத மந்திரத்தை சேர்த்து சொல்றோமா இல்லையா? வேத மந்திரத்தையும் சேர்த்து அந்த நெய்யை விடும் பொழுது பூமித்தாய் அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஸ்ரீமன் நாராயணனுக்கு எவ்வளவு நெய் தேவையோ அவ்வளவு நெய்யாக அதை பெருக்கி கொண்டு போய் சேர்க்கிறார். நீங்கள் யாகத்தில் போடுவது கொஞ்சம் மட்டும் அங்கே போவதில்லை, அதை பூமித்தாய் எந்த தேவதைகளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவையும் கொண்டு போய் சேர்க்கிறார் பூமித்தாய் என்று சொன்னார்கள். ஒரு யாகம் பண்ணும்போது மந்திரம் சொல்றதுக்கு எவ்வளவு வலிமை தெரியுமா? அந்த சிஷ்யன் அறிந்து கொண்டானோ என்னமோ, இந்த சந்தேகம் உங்களுக்கு தெளிவாகியதா என்பதை யாருக்கெல்லாம் சந்தேகம் தெளிவாயுது கையை தூக்குங்க. சந்தேகம் தெளிவாயிருச்சா? தெளிவாகலையா? தெளிவாயிருச்சா? தெளிஞ்சு போயிருச்சா? தெளிஞ்சு இருக்கா? தெளிஞ்சு இருக்கு. சரியா? இந்த யாகம் என்பது யாகத்திலே போடுகின்ற பொருள்கள் இந்த அளவு மட்டும் தேவதைகளுக்கு செல்வதில்லை. எந்தெந்த தேவதைகளுக்கெல்லாம் எவ்வளவு தேவையோ அந்த அளவிற்கு இந்த யாகம் பெருக்கி கொண்டு போய் இந்த பூமி தாய் யாக வடிவிலே சென்று அக்னி மூலமாக அந்தந்த தேவதைகளை அது அடைகிறது. இதுதான் யாகத்தினுடைய மகிமை.
எல்லாம் பேசிட்டோம். இனி நம்ம கோவிலுடைய வழக்கமான நடைமுறைகளை பற்றி பேசுவோம். நம்ம கோவில்ல வருஷா வருஷம் ஆனி மாசம் சதச்சண்டி மகாயஜ்யம் போன மாசம் சிறப்பா நடந்தது. அது மாதிரி ஆடி அமாவாசை இது, அடுத்து ஆவணி அமாவாசை. ஆவணி அமாவாசை கழிந்து நாலாம் நாளில விநாயகர் சதுர்த்தி வருகிறது. அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்முடைய ஆயிரத்தெட்டு விநாயகருக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றது என்னுடைய ஆசை. ஆனால் விநாயகர் சதுர்த்தி என்றைக்கு வருகிறது என்று கேட்டால் சனிக்கிழமை வருகிறது. சனிக்கிழமை கும்பாபிஷேகம் செய்வதில்லை. அதனாலே அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில அந்த கும்பாபிஷேகத்திற்கு நல்ல நாளாக இருந்ததாலே அதிகாலை ஆறு டு ஆறரைக்குள்ளாக ஆயிரத்தெட்டு சன்ன விநாயகர் சன்னதியிலே உள்ள நூத்தி எண்பது விநாயகருக்கு முதல் முதல்ல கும்பாபிஷேகம் செய்வது என்று தீர்மானித்திருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். அந்த கும்பாபிஷேகத்துக்கும் முடிந்தவர்கள் நன்கொடைகளாக தரலாம், நல்ல கொடையாக தரலாம். நான் இப்ப கேட்க போறேன், நீங்கள் தருவீர்களா அப்படின்னு. என்ன அப்போ எல்லாம் உங்களுடைய பக்தர்கள் போட்ட பிக்ஷையில வளர்ந்தது ஆலயம் இது. உங்களுடைய பைசா எல்லாமே பேருக்கு தான் நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். மற்றதெல்லாம் பக்தர்களுடைய ஒரு ஆசீர்வாதத்திற்காகவே அடியேன் இங்கே சேவை செய்து கொண்டிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அது அப்படி இந்த கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஸ்பான்சர் கிடைக்கிறதுங்கிறது அரிது. ஒரு காலத்துல இந்த நூத்தி ஒரு ரூபாய் நீங்க கட்டுறீங்கல்ல, இதை வச்சுதான் யாகம் அன்னதானம் ரெண்டு நடந்தது. ஆனா வர வர அது குறைந்து விட்டது. முடிந்தவர்கள் இந்த யாகத்திலே உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொண்டு சங்கல்பத்திற்காக ஒரு நூத்தி ஒரு ரூபாய் தட்சணையா கட்டினா நூத்தி ஒரு ரூபாய்ங்கிறது இன்னைக்கு டீ குடிக்கிற காசு. ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த ஆலயத்திலே முதல் முதல் யாகம் செய்யும் பொழுது சங்கல்பத்திற்கு நூத்தி ஒரு ரூபாய் காணும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி ஒரு ரூபாய் வாங்குறோம். அன்னைக்கு நூத்தி ஒரு ரூபாயை வச்சு என்ன செய்யலாம், இன்னைக்கு நூத்தி ஒரு ரூபாய்க்கு என்ன செய்ய முடியும்னு உங்களுக்கு தெரியும். அதனால அந்த நூத்தி ஒரு ரூபாயாவது நீங்கள் தவறாமல் செலுத்தி இந்த ஆலயத்தினுடைய இந்த யாக யஜ்ஞங்கள் சிறப்பாக நடைபெற நீங்கள் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கைதட்டலாமே.
ஒண்ணு. அடுத்து இங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். இந்த யாகம் எல்லாம் லைவ்ல போய்கிட்டு இருக்கு. என்னுடைய ஸ்பீச் இப்ப எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா எல்லா இடத்துலையும். நீங்களும் இங்க வர முடியலைன்னா வீட்டுல உட்கார்ந்தே யூடியூப் பார்க்கலாம். கோவிலுடைய யூடியூப் சேனலை உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தரேன். இங்க உட்கார்ந்து இருக்கும் போது உங்க செல்லை எடுத்துட்டு வாங்க, நானே சப்ஸ்கிரைப் பண்ணி தரேன். தெரிந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் என்ற நிலையில நம்முடைய ஆலயம் அமைய வேண்டும். ஏன் கேட்கிறேன்னு கேட்டா, ஒரு லட்சம் ஆச்சுன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மாசம் கோவிலுக்கு விளக்கரிக்க எண்ணெய் வாங்குவதற்காவது யூடியூப் மூலமாக ஒரு வருமானம் வரும். அதை உங்கள்கிட்ட சொல்லித்தான் அந்த உதவியை செய்யும்படி கேட்க. இந்த உதவி செய்யலாமா? செய்யலாம், செய்யலாம், செய்யலாம். ஆமா, அது வடிஞ்சிராம வடிஞ்சிராம பாருங்க. கொடுங்க, நாங்க அப்புறம் பயன்படுத்திக்கிறோம். கொடுங்க. சிந்தி கீழே வச்சு கீழே வச்சிருப்பாங்க. அதோடு உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், வாழ்க்கையிலே ஜெயிக்கணும். பிரத்யங்கிரா தேவி பக்தன் தோற்க கூடாது. வாழ்க்கையில என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். கஷ்டம்னு வந்தவன் அந்த கஷ்டம் நீங்க இங்க இருந்து போகணும். அதுதான் இந்த ஆலயத்தினுடைய நோக்கம். அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு கால வேளையில சரபேஸ்வரர் மிகுந்த விழிப்பு நிலையிலே இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அந்த நேரத்துல இங்க வந்து தரிசனம் செய்து சரபேஸ்வரர் தீர்த்தம் சாப்பிடணும். சரஸ்வ சரபேஸ்வரருடைய தீர்த்தம் சாப்பிட்டா சர்வ தரித்திரம் நாசமாகும், சர்வ ரோக நிவாரணமாகும், எல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த சரபேஸ்வரர் தீர்த்தம் சாப்பிட்டுட்டு காலதேவியையும் வாராகியையும் இருபத்தோரு முறை பிரதட்சணம் செய்து வாராகி சன்னிதானத்திலே தீபம் போட்டு விட்டு நீங்க போனீர்களானால், தொடர்ந்து வாரா வாரம் செய்தீர்களானால், இந்த நடிகை சொல்றாளே டிவியில, பிரீத்தி மிக்சி வாங்குங்கோ நீ கேரண்டி, அந்த மாதிரி அடியன் சொல்றேன், ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்துக்கு வாருங்கோ, உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெற அடியன் கேரண்டி. அதனால இந்த வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இங்க உங்களுடைய செய்திகள்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா கோவில்ல வாட்ஸ்அப் குழு வச்சிருக்கோம், அதுல நீங்க இணைஞ்சுக்கலாம். உங்க நம்பர் கொடுத்து இணைஞ்சுக்கலாம். இந்த ஆயிரத்தெட்டு விநாயகரும் பூர்த்தி பண்றதுக்கு முடிந்தவர்கள் ஒவ்வொரு விநாயகர் கொடுத்து அதுல நீங்கள் கலந்து கொள்ளலாம் என்று அடியன் தருகிற. ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு பிள்ளையார் செஞ்சு வச்சிடும். முடிஞ்சவங்க அந்த மாதிரி தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி அந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளையார் கொடுக்க ஏற்பாடு பண்ணும்படி கேட்டுக்கிறேன். ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பிள்ளையார் கொடுக்கலாம். உங்க மகளிர் குழுவெல்லாம் சேர்ந்து கொடுக்கலாம். சரியா? ஒரு பிள்ளையார் ரெடி பண்ணிட்டேன் சார், சுந்தரி ஓகே சொல்லியாச்சு. என்ன சார்?
சார் சுந்தரி ஓகே சொல்லியாச்சு, ஒரு பிள்ளையார் ரெடி. ரெடி தானே? ரெடி. ஆமா, அப்படி அந்த பிள்ளையார் சன்னதியிலையும் கலந்து கொண்டு எல்லாம் நீங்க சிறப்புற பண்ணணும்னு வேண்டுகிறேன். இத்தோடு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய ஜெய பிரத்யங்கிராம், சத்யம் பிரத்யங்கிராம், சர்வம் பிரத்யங்கிராம், ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிராம், சர்வம் பிரத்யங்கிராம், ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய ஜெய பிரத்யங்கிராம், சத்யம் பிரத்யங்கிராம், சர்வம் பிரத்யங்கிராம். அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கிறது. சாப்பிட வேண்டியவர்கள் சாப்பிட்டு வந்து உட்காந்துங்க, சரியா? சரி, ஜெய் பிரத்யங்கிராம்.